ஒரு வீட்டுக்கு மாப்பிள்ளை வராரு அப்படின்னா வந்தோடனே மாப்பிள்ளையை வரவேற்கணும், உட்கார வைக்கணும், மா மாப்பிள்ளைக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை அரேஞ்ச் பண்ணுவாங்களே. அந்த மாதிரி சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த கௌரவம், அந்த அந்தஸ்து இதெல்லாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. இந்த எதிர்பார்ப்பெல்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையும். இதெல்லாம் நம்ம பொருட்படுத்தக்கூடாது. என்னோட காலம் வந்து பின்னாடி இருக்குது, நான் I am waiting அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மாதிரி என்னுடைய சக்கரம் அடுத்து சுழல போகுதுப்பா, நான் வெயிட்டிங்கில் இருக்கேன், நீங்கள்லாம் இப்போ என்னென்ன பண்ணுறீங்களோ யார் யார் பண்ணுங்கன்றத மனசுக்குள்ள மட்டும் கால்குலேஷன் போட்டுக்கோங்க, வெளிப்படுத்தாதீங்க. வெளிப்படுத்தினா நம்ம மாட்டிப்போம்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்ட எதையும் வெளிப்படுத்தாமல், புயலுக்கு பின் அமைதின்ற மாதிரி இந்த அமைதிக்கு பின் ஒரு பெரிய புயல் காத்திருக்கு அப்படிங்கிறத சூட்சமமாக சொல்லி வச்சுக்கோங்க. அப்படியான ஒரு டைம் பீரியட் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா எதிர்பார்ப்புலையும் குறைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. உங்களுடைய இடத்துல இருந்து உங்களுக்கான நீங்கள் செய்ய வேண்டிய செயல்பாடுகளுக்கு உதவி கிடைக்க பெறுவீங்க. ஒன்று உங்களுடைய உறவுகள் வழியாக, தாய் மூலமாக, ஒய்ஃப் மூலமாக, மைத்துனர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இந்த வழியில் ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைகள் வரலாம். பெண் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.